அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நவம்பர் 27ஆம் தேதி வரை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பரபரப்பான அரசியல் சூழலில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியதும் உயிரிழந்த முன்னாள் எம்பிக்களுக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. பின்னர் அதானி விவகாரம், மணிப்பூர் கலவரம் போன்ற பல்வேறு விஷயங்களை முன்வைத்து எதிர்க்கட்சியினர் முழக்கம் எழுப்பினர். இதனால் மக்களவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. 12 மணிக்கு அவை தொடங்கியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மீண்டும் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அதானி விவகாரம் மற்றும் மணிப்பூர் வன்முறை விவகாரம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என கோரி விவாதத்தில் ஈடுபட்டதால் அவைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் மாநிலங்களவையை நாள் முழுவதும் ஒத்திவைத்தார். அத்துடன் நாளை மறுதினம் புதன்கிழமை காலை 11 மணிக்கு அவை மீண்டும் கூடும் என தெரிவித்தார். இதனிடையே நவம்பர் 26ஆம் தேதி அரசியல் அமைப்பு தினம் கொண்டாடப்படுவதால் மக்களவை, மாநிலங்களவை அமர்வுகள் நாளை நடைபெறாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.